Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான கிராமத்து சுவையில் வந்து கருவாட்டு குழம்பு எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த கருவாட்டு குழம்பு பார்த்தீங்களன்னா ஒரு டூ த்ரீ டேஸ் கூட நம்ம வச்சிருந்து சாப்பிடலாம், கெட்டு போகாம அப்படியே இருக்கும். எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். கொதிக்கிற தண்ணியில வந்து நான் கருவாடை இது போல வந்து நான் பாருங்க ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி நம்ம ஊற வைக்கும் போது இந்த கருவாட்டு மேல இருக்கிற தூசு மண் எல்லாமே வந்து கிளீன் ஆயிட்டு வந்துருங்க. இந்த கருவாட்டு மூலியமாவே நம்ம கழுவி எடுத்துடக்கூடாது. பச்சை தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு மூணு முறை நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டு நம்ம எடுத்துட்டு வந்துடணுங்க. இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப பாத்தீங்களா இந்த கருவாட்டு குழம்புக்கு இந்த சின்ன வெங்காயம் ரொம்பவே ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. அதனால ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் சின்ன வெங்காயம் சின்ன சின்ன பீஸுகளா வந்து நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்ப அரை கைப்பிடி அளவுக்கு வெள்ளை பூண்டை வந்து நச்சு வச்சிருக்கேங்க. ஒரு பெரிய லெமன் சைஸுக்கு புளி வந்து ஊற போட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்ப எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்ப கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. இப்ப தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூடுதலா வந்து ஆயில் வந்து சேர்த்துக்குங்க. அப்பதான் கெட்டு போகாம கருவாட்டு குழம்பு ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ஒரு மூணு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கிட்டோம். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்ப வந்து மீடியமான ஃபிளேம்ல வந்து வச்சுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அதிகமா வந்து சேர்க்க கூடாது, ஒரு சிறு கசப்பு தன்மை வந்துடும். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்ந்து நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டுங்க. பாருங்க, நம்ம சேர்த்திருக்க கடுகு சீரகம் எல்லாம் வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வருது. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்ப இது கூடவே நம்ம நச்சு வச்சிருக்க வெள்ளை பூண்டையும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்ப ஹை ஃபிளேம்ல வச்சுக்கோங்க. இந்த வெங்காயம் வெள்ளை பூண்டெல்லாம் நல்லா வந்து வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, வெங்காயம் வெள்ளை பூண்டு வந்து ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல ஒரு மூணு பெரிய சைஸ் தக்காளி பழம் வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமா பார்த்து சேர்த்துக்குங்க. அப்பதான் வந்து ரொம்ப டேஸ்டியா இருக்கும். தக்காளி பழம் வந்து நல்லா வந்து மசிஞ்சு வரட்டுங்க.
இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். உங்க காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைவோ சேர்த்துக்குங்க. இப்ப இது கூடவே நம்ம தனியா தூள் வந்து சேர்த்துக்கலாம். தனியா தூள் சேர்க்கும் போது ரொம்ப வாசமா நல்லா இருக்குங்க. இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கருவாட்டிலேயே வந்து உப்பு இருக்குங்க, நீங்க பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. ஃபர்ஸ்ட் வந்து குறைவான அளவுக்கு வந்து சேர்த்துக்குங்க. சப்போஸ் வந்து உங்களுக்கு பத்தலைன்னா அப்புறமா வந்து நீங்க சேர்த்துக்குங்க. ஒரு டூ மினிட்ஸ்க்கு இது எண்ணெயிலேயே வந்து நல்லா வந்து வதங்கி வரட்டும். அப்பதான் ஒரு கலர்ஃபுல்லான கருவாட்டு குழம்பு வந்து நமக்கு கிடைக்கும். இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம புளியை வந்து நல்லா வந்து கரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்ப திப்பிகள் இல்லாம இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு புளி வந்து எவ்வளவு பிடிக்குமோ அதுக்கு தகுந்தாற் போல நீங்க வந்து சேர்த்துக்குங்க. ஆனா நம்ம சேர்த்து இருக்கிற புளி வந்து இப்ப இதுக்கு வந்து கரெக்டா இருக்கும். தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். ஓரளவுக்கு கொதி வந்த உடனே நம்ம கருவாடை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்ப கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கருவாடுகளை சேர்த்துக்கலாங்க. நீங்க எந்த வகையான கருவாடனா இருக்கட்டும் சேர்த்துக்குங்க. நான் சொன்ன அளவுகளோட நீங்க செய்து பாத்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இந்த ஸ்டேஜ்ல சேர்க்கும் போதுதான் கருவாடு நல்லா வந்து வெந்து வந்துரும். ஆல்ரெடி நம்ம சுடுதண்ணில தான் ஊற போட்டு எடுத்து வச்சிருக்கோம். பாதி அளவு குழம்பு கொதிச்சு வந்த உடனே சேர்த்தீங்களன்னா கருவாட்டுல வந்து நல்லாவே வந்து மசாலா இறங்கி நல்லா வெந்து வந்துருங்க. சேர்த்துட்டு இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா கொஞ்சமா வந்து நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை நெல்லிக்காய் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். அப்பதான் வந்து இந்த புளிப்பு காரெல்லாம் வந்து நல்லா வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு வெல்லம் சேர்த்தா பிடிக்கும்னா சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணி விட்டுருங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இதுலயே வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்க, குழம்பு நல்லாவே வந்து கொதிச்சு வந்துருச்சு. கருவாடு நல்லாவே வெந்து வந்துருச்சுங்க. இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரும்போதே உங்களுக்கு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சுன்றது அர்த்தம். பாருங்க, சூப்பரான கலர்ஃபுல்லான கருவாட்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு.
குழம்பை வந்து கோதுமை மாவு களியோட நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அருமையான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு.